தோழி மீது கொண்ட காதலால் உல்லாசத்திற்கு இடையூறாக இருந்த குழந்தையை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு விட்டு கணவரிடம் மன்னிப்பு கேட்கும் பெண்ணின் பகிரங்க ஆடியோ வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது நான் ஏதோ கோபத்துலதான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் நான் அது ஏதோ கோவத்துல ஏதோ ஒரு தேவத்துல அப்படி பண்ணிட்டேன்

கழுத்துமே கழுத்துமே கை வச்சிருந்தேன் கழுத்து மேல் கை வச்சா என்ன ஆயிடுது சாவடிக்கின்னு தானே வச்ச அந்த இடத்துல அந்த இனத்துல எல்லாம் எதுவும் வைக்கல எப்படி சேர்த்தோம் நான் எப்போ குடிக்கிற மாதிரி தான் குடிச்சோனையும் பாத்து தானே எப்பவும் குடிக்கிற மாதிரி தானே குடிக்கிறோன்னு இப்போ பையன் எப்படி சேர்த்தான் நீ அழுத்த இல்ல தான் பால் குடிக்கும் போது விரும்புவான் உம் அப்ப என்ன இப்போ எப்படி டாப்பான்னு உயிர் போயிடுச்சு தலைக்கு சே இல்லையா சரி என்ன பண்ணனும்

நான் கேக்குறேன் உண்மை சொல்ல என்ன பண்ண மட்டும் சொல்ல நான் சொல்ல நான் சொல்லு

எதுமே பண்ண வேணா வாய் மூக்கு வச்சு அவ்வளவுதான் வாய் மூக்கு மூச்ச புடிச்சு சாவடிச்சிட நீ டீப்ல என் போட்டோ வைக்காத எனக்கு பிடிக்கல என்ன நம்ப மாட்டி வச்சிட்டு உன் வாய்ஸ் கேக்க எனக்கு பிடிக்கல சரியா நீ ஃபர்ஸ்ட் மூடிட்டு என் போட்டோவை எரேஸ் பண்ணிடு சும்மா டிபி போட்டோலாம் வச்சு இது பண்ணிட்டு இருக்காது என்னையே நம்ப வச்சு ஏமாத்திட்டால எல்லாத்தையும் நீ கேட்டாலும் என் லைக் பண்ணி வரவே கூடாது ஆமா நான் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க